Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Second standard, second term, பக்கம் 37. தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம். பல் துலக்கி, ப்ரஷ்ன்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன? பல் துலக்கி. யாராவது பல் துலக்கி, அம்மா பல் துலக்கி கொடுமான்னு சொல்கிறோமா? இல்லை, பல் துலக்கி. சாக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அது காலுறை. என்னது? காலுறை. டை கட்டுறோம் இல்லையா யூனிஃபார்மில் டை, அப்போது அதை நம்ம என்ன சொல்லணும்? கழுத்து பட்டி, கழுத்து பட்டி. பேப்பர், ஒயிட் பேப்பர் இருக்கு இல்லையா, அது வெள்ளைத்தாள், வெள்ளைத்தாள். பெல், பெல் இருக்கு, அழைப்பு மணி, அழைப்பு மணி. பெட், மெத்தை, என்ன சொல்கிறோம்? மெத்தை. பீரோ, நிலைப்பேழை, நிலைப்பேழை. கம்ப்யூட்டர் என்ன சொல்கிறோம்? கணினி, கணினி. ரோலிங் சேர் இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன சொல்கிறோம்? சுழல் நாற்காலி, சுழல் நாற்காலி. டிவி, தொலைக்காட்சி. டிவினா என்ன? தொலைக்காட்சி. புரியுதா சில்ட்ரன்? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பக்கெட் அதுக்கெல்லாம் பக்கெட்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம சொல்லணும் குவளை, குவளை. யூனிஃபார்ம்னா என்ன சொல்கிறோம்? சீருடை, சீருடை. பட்டன் வந்து பொத்தன், பொத்தான். பேட்னா மட்டை. லைட்னா என்ன சொல்கிறோம்? மின் விளக்கு, மின் விளக்கு. எஸ்கலேட்டர் தெரியும் இல்லையா, நகரும் படிக்கட்டு. சிட்டிலெல்லாம் இருக்கா இதெல்லாம்? இப்போலாம் வந்து மால் இதில் கூட இருக்குது, துணி கடைங்களெல்லாம் இருக்குது. நகரும் படிக்கட்டு. சோப்னா என்ன? வழலை கட்டி, வழலை கட்டி. லேப்டாப்னா மடிக்கணினி. கம்ப்யூட்டர்னா கணினி, லேப்டாப்னா மடிக்கணினி. ஹேண்ட்பேக் இருக்கு இல்லையா, அது தோள் பை, தோள் பை. ஃபோன்னா தொலைபேசி. என்னது? தொலைபேசி. வாங்க சில்ட்ரன், வந்த பாதை. படத்திற்குரிய தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தொடர்கள் கொடுத்துருக்காங்க. பாப்பா வரைந்த படம், தம்பி பார்த்தான், அம்மா வண்ணம் தந்தார், அப்பா தாள் கொடுத்தார். இங்கே என்ன யார் இருக்காரு? அப்பா. அப்பா என்ன கொடுக்குறாரு? தாள் தந்தார். அப்போ இங்கே எடுத்து எழுதுங்க, அப்பா தாள் கொடுத்தார். கொடுத்தார் இருக்கு, நான் தந்தார்னு எழுதியிருக்கேன் பாருங்க. அப்பா தாள் கொடுத்தார்.
அப்பா தாள் கொடுத்தார். எழுதிக்கோங்க சில்ட்ரன். அம்மா வண்ணம், இது கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்மா வண்ணம் தந்தார். அம்மா வண்ணம் தந்தார். தம்பி என்ன பண்ணுறான்? பார்க்குறான். அப்போ தம்பி பார்த்தான். தம்பி பார்த்தான். பாப்பா வரைந்த படம். பாப்பா வரைந்த படம். ஆன்சர் இங்கே இருக்கு, எடுத்து எழுதுங்க சில்ட்ரன். பொருத்தமான தொடருக்கு குறியிடுவேன். பொருத்தமான தொடரை குறியிடலாமா? இதில் என்ன இருக்குது? மீன் இருக்குது. மீன் தண்ணீரில் நீந்துகிறது. மீன் துள்ளி குதிக்கிறது. மீன் தண்ணீரில் மிதக்கிறது. மீன் இதில் என்ன பண்ணுது? 3 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 வரிகள் கொடுத்துருக்காங்க. இதில் ஏற்ற வரி எது? மீன் என்ன பண்ணுது? துள்ளி குதிக்கிறது. அப்போ மீன் துள்ளி குதிக்கிறத டிக் பண்ணுங்க. வானூர்தி, ஏரோப்ளைன்னா என்ன? வானூர்தி. வானூர்தி மேலே ஏறுகிறது. வானூர்தி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வானூர்தி கீழே இறங்குகிறது. வானூர்தி என்ன பண்ணுது? மேலே ஏறுகிறது. மேலே தானே இப்படி ஏறுது. அப்போது வானூர்தி மேலே ஏறுகிறத டிக் பண்ணணும். இது மாலை நேரம், இது இரவு நேரம், இது பகல் நேரம். இது பார்க்கும்போது எப்படி இருக்கு? இருட்டாக இருந்தால் தானே இரவு நேரம். அப்போது இது சூரியன் மறைகிறது. அப்போ இது மாலை நேரம். டிக் பண்ணுங்க, மாலை நேரம். என்ன செய்கிறார்கள் எழுதுவோம். பக்கம் 39 பாருங்க. இது என்னது? இது மரம். மரத்தில் ஒரு கூடு, கூட்டில் ஒரு பறவை. பறவை என்ன செய்கிறது? பறவை பாருங்க என்ன பண்ணுது? கையை வச்சு யோசிக்கிறது. இங்கே எழுதுக்கோங்க, யோசிக்கிறது. ஓகேவா சில்ட்ரன், எழுதிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, தோட்டம். தோட்டத்தில் ஒரு மலர், மலரில் ஒரு வண்ணப்பூச்சி. தோட்டத்தில் என்ன இருக்குது? பூ இருக்குது. அந்த பூத்தில் என்ன இருக்குது? வண்ணப்பூச்சி இருக்குது. வண்ணத்து பூச்சி என்ன செய்கிறது? இதில் என்ன இருக்குது? தேன் குடிக்கிறது. தேன் குடிக்கிறது. தெரியுதா சில்ட்ரன்? தேன் குடிக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க, ஆறு, ஆற்றில் நீர், நீரில் மீன்கள். அப்போ மீன்கள் என்ன செய்கின்றன? நீரில் மீன் துள்ளி குதிக்கிறது. நீரில் என்ன பண்ணுது? மீன்கள் துள்ளி குதிக்கிறது. எழுதிட்டுக்கோங்க சில்ட்ரன். யோசிக்கிறது, தேன் குடிக்கிறது, நீரில் மீன் துள்ளி குதிக்கிறது. எழுதிட்டீங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தொடரை நீட்டித்து எழுதுவோம். இங்கே ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி நம்ம நீட்டி எழுதுறாங்க பாருங்க. தாத்தா என்ன வச்சிருக்காரு? கொடை வச்சிருக்காரு. என்ன கலர் கொடை? கருப்பு கொடை.
குடை, கருப்பு குடை, பெரிய கருப்பு குடை, தாத்தாவின் பெரிய கருப்பு குடை. ஒரு ஒரு வார்த்தையும் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், இது என்ன இங்கே இருக்குது? ஊஞ்சல். இங்கே ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு எழுதும். டேஷ் ஊஞ்சல். மரமா இரும்பா? மர ஊஞ்சல். என்ன கலரில் இருக்குது? சிவப்பு மர ஊஞ்சல். இது சிறிசா பெருசா? சிறிய சிவப்பு மர ஊஞ்சல். எழுதுக்கோங்க சில்ட்ரன். இதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க சில்ட்ரன். மர எது எது நம்ம எழுதுகிறோமோ இதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், மலர். இப்போ நம்ம ஊஞ்சலை பற்றி எழுதணும், இப்போ மலர் பற்றி எழுதுறோம். மலர் எப்படி இருக்க பார்த்துக்கோங்க. அழகிய மலர் எப்படி இருக்குது? அழகாக இருக்குது. நாமளே எழுத போகிறோம். இதுக்கு முன்னாடி அவங்களா சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க என்னென்ன எழுதணும்னு. நாம் இப்போ எழுத போகிறோம், இதில் எழுத போகிறோம். அழகிய மலர், சிவந்த அழகிய மலர், மணக்கும் சிவந்த அழகிய மலர். எழுதிக்கோங்க சில்ட்ரன். அழகிய மலர், சிவந்த அழகிய மலர், மணக்கும் சிவந்த அழகிய மலர். சில்ட்ரன் நெக்ஸ்ட் பார்க்க பக்கம் 40. செய்திகளை படித்தறிவோம். நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கா? இப்போ பாருங்கள், இதில் இருக்க சின்ன சின்ன நியூஸ் படிக்கலாமா? தீவுத்திடலில் ஜெமினி சர்க்கஸ் ஆகஸ்ட் 1 to 10 வரை சர்க்கஸ் போட்டிருக்காங்க. என்னது? தீவுத்திடலில் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும். அடுத்த நியூஸ் பாருங்கள். ஹிதேந்திரன் உடல் உறுப்பு தானத்தில் பலருக்கும் முன்னோடி. இது இப்போது உடல் இறந்துட்டவங்களுடைய உடல் உறுப்பு தானம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து ஹிதேந்திரன் முன்னோடியாக இருக்கான். ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறப்பு. ஜூன் மாதத்துல என்ன ஸ்கூல் லீவ் விட்டு பள்ளிகளை திறக்கிறாங்க. ஜெய்ப்பூர் கைத்தறி ஆடைகள் விற்பனை கண்காட்சி. ஜெய்ப்பூரில் ஆடைகள் விற்பனை கண்காட்சி வைக்கிறாங்க. காஜா புயல் கடலோர மாவட்டங்கள் பாதிப்பு, புயலால் பாதிச்சிருக்கு. நமது நாட்டு பண் ஜனகணமன 52 வினாடிகளில் பாடப்படுகிறது. ஜனகணமன 52 செகண்ட் ஆகுது அதை பாட. காஷ்மீர் ரோஜா உற்பத்தி அதிகரிப்பு. இந்த மாதிரி நிறைய நியூஸ்லாம் என்ன நியூஸ் பேப்பரை நீங்களும் சின்ன சின்ன குழந்தைங்க தான், பட் இருந்தாலும் சின்ன சின்ன வேர்ட்ஸை வந்து சேர்த்து சேர்த்து படிக்க கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முதல் எழுத்தை மாற்றி உணவுப் பொருள் ஆக்குவோம்.
இங்கே கொடுத்துருக்காங்க கடை. கடைக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்குங்க? வடை. முதல் எழுத்தை மட்டும் மாற்றி வேறு எழுத்தை உணவுப் பொருளில் ஆக்குறோம். கடைன்னு இருக்கிறத வா டை வடை. ஃபர்ஸ்ட் ஒன் அவங்களே கொடுத்துட்டாங்களா? செகண்ட் பாருங்கள், ஏரி. ஏரிக்கு ஏற்ற மாதிரி பூரி, பூரி பூரி. ஆறு சோறு, மோப்பம் ஆப்பம், தேர் மோர், வண்டல் சுண்டல், உப்பளம் அப்பளம், செங்கல் பொங்கல், ஆசை தோசை. மறுபடியும் பாருங்க சில்ட்ரன். கடை வடை, ஏரி பூரி, ஆறு சோறு, மோப்பம் ஆப்பம், தேர் மோர், வண்டல் சுண்டல், உப்பளம் அப்பளம், செங்கல் பொங்கல், ஆசை தோசை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.